அடியேன் கடையேன் அறியாத சிறுவன் தொடு மலையான் குடியிருப்போன் நான் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பார் அவருடைய பாடல்களில். இப்ப அவரே தான் சொல்றாருல, நான் வந்து இந்த மாதிரி மலையாளத்துல குடியிருந்தவன் அப்படின்னு சொல்றாருல. அவருடைய பூர்வீகம் எங்க ஆரம்பிக்குதுன்னா மதுரை. இங்க எப்படி நம்ம சைவமும் தமிழும் ஒன்றாக இருக்கிறோமோ அதே மாதிரி சைவம் வளர்த்ததுல பெரும்பங்கு இருக்கக்கூடிய மதுரை திருநகர்ல அவருடைய பூர்வீகம். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அவர் அந்த ஆட்சி மாற்றத்தினால இவங்க வந்து வணிகர் குடும்பம். இவங்க மட்டும் இல்லாம அங்க நிறைய பேர் வந்து புலம்பெயர்ந்து போறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி புலம்பெயர்ந்து போனதுலதான் இவருடைய தகப்பனாருக்கு வந்து திருவிதாங்கூர்ல வந்து ஒரு ஆழப்புழை இடத்துல வந்து இவங்க வந்து தங்குறாங்க, துணி வியாபாரம் தான் செய்யறாங்க. இவருக்கு எப்படி தமிழ் ஆர்வம் வந்தது? மலையாளத்துல இருந்து தமிழ் கத்துக்கிட்டாங்கிறத விட இவருக்கு எப்படி தமிழ் ஆர்வம் வந்தது அப்படின்னா அவருடைய ஜீன்லே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, மரபு ரீதியா வருது. அவருடைய தகப்பன் காலையில திருவாசகம், தேவாரம், அது மாதிரி திருவிளையாடல் புராணம், இது எல்லாத்தையுமே வந்து அவர் மனனமா சொல்லக்கூடிய அளவுக்கு காலை அது எப்பவுமே வந்து அவர் பக்தியில திளைச்சிருந்தாரு அப்படிங்கிறது உண்மை. அவருக்கு சிவபெருமான் மீது அதிகமான பற்று இருந்தது. அதோட இன்னொரு விஷயம், சுந்தரனாரே வந்து மதுரையில குடியிருக்கக்கூடிய இவங்களுடைய குலதெய்வமான சோமசுந்தர பெருமாளை வேண்டி பெற்றதுனாலதான் இவருக்கு சுந்தரம் அப்படிங்கிற பெயரே வந்து வச்சாங்க வீட்டுல. இப்படியாக இருந்த சுந்தரனார் தமிழ்ல வந்து 5 வயதுல இவரை போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போதே தெரிஞ்சிருது இவர் வந்து பிற்காலத்துல நிறைய நூல்களை ஏற்றக்கூடிய ஒரு நல்ல தமிழ் அறிஞராக வருவார் அப்படின்னு. ஏன் அப்படின்னா 12 வயதுக்குள்ள அவர் தமிழ் மொழியும் அந்த தேர்வாணையர் அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு பல்கலைக்கழகத்துல உயர்ந்த பதவி, அந்த பதவியிலையும் அவர் வந்து சென்னை மாகாணம் சென்னை பல்கலைக்கழகம் வைத்து அழகு பார்த்தது அப்படின்னா இது வந்து அவருடைய இலக்கியத்துக்கும் அவருடைய தமிழ் ஆர்வத்துக்கும் கிடைத்த ஒரு மகிழ்ச்சி. தன்னுடைய உடலை பார்க்காதனால 6 வயதுல தன்னுடைய மகனை விட்டு உலகத்தை விட்டே போறாரு. அப்பவும் தன்னுடைய ஜாதகம் பார்க்கும்போது, தன்னுடைய பையனோட ஜாதகம் பார்க்கும்போது இவன் வந்து பிற்காலத்துல இவ்வளோ வசதியான வணிகர் குடும்பத்துல இருந்தவங்க, ஆனா பிற்காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படிங்கிற கணிப்பை நம்ம சில பேர் நம்புவோம். இவ்வளோ தத்துவத்துல என்ன துறவரம் எல்லாமே பேசினவர், அதுலயும் குறிக்கோள், அதுலயும் வந்து கொஞ்சம் கருத்து வச்சிருக்கும் போது இவருக்கு வந்து அரசர் வந்து நிறைய நிறைய இடங்கள்ல சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அப்ப அவங்களோட துணையில உங்களுடைய பையன், நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், உங்களோட பையன் நீங்க எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் சரி என்ன இருந்தாலும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னுடைய சார்பில் இருந்து என்னோட அரசவையில இருந்து அந்த சிறுவன் வளர்ந்து பெரியவனாகி அவனுக்கு வந்து வாழ்வாதாரங்கிறது நான் கொடுத்துருவேன், உணவுக்கோ பொருளுக்கோ நான் வந்து எங்கேயுமே வந்து கை கட்டி உங்க பையன் நிக்கிற மாதிரி நான் இருக்க மாட்டேன்னு அரசர் சொல்லி கடைசி காலத்துல அந்த வருமானம் அந்த பையனுக்கு, சுந்தரனாருடைய பையனுக்கு மிகவும் உத்வேகமா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் பொருளெல்லாம் அரசியல்ல நிறைய விட்டதாகவும் அதனால கஷ்டப்பட்டு, ஆனா அந்த வார்த்தையும் ஒரு தகப்பனாகவும் இருந்து தன்னுடைய கடமையை ஆற்றியிருக்காங்க. அது மாதிரி தாய் இறந்த பிறகு தந்தையையும் நல்லா பார்த்திருக்காங்க. ஸோ இவரை நம்ம சுந்தரனாரை பத்தி சொல்லும்போது மொழி புலமைகளா இருக்கட்டும், நம்மளோட இலக்கிய படைப்புகளா இருக்கட்டும், எல்லா ஆளுமையும் தாண்டி குடும்பம் அப்படிங்கிறதையும் தன்னுடைய தாய், தகப்பன், குழந்தை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நல்லா கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிறது இவருடைய ஒரு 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 மனிதனாக நம்மெல்லாம் வெளியில வந்துடுறோம், வரலாற்று செய்தி பார்க்க போறோம், கல்வெட்டு ஆராய்ச்சி போறோம், அந்த மாதிரி போறோம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டு குடும்பத்தையும் பார்த்தாருங்கிறதுல ஒரு மா மனிதனாக உயர்ந்து நிற்கிறார். இவருடைய வரலாற்று விளக்கங்களை இறுதியாக என்னுடைய உரையோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டேன். ஏன்னா தமிழ் முழக்க பேரவை தலைவர் மைக்கை கையில் எடுத்துட்டாங்க. இதோட நான் உரையை நிறைவுக்கு வந்துடுறேன். இந்த மனோன்மணிய நாடகத்துல வரக்கூடிய வரலாற்று விளக்கங்கள் வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, அகத்தியர் கடல் குடித்த கதை. ஏன்னா நம்ம வந்து மேலோட்டமா பார்ப்போம், இல்லை யாராவது சொல்றதா கேட்பேன், இவ்வளோ வரலாறுகளை உள்ள அடக்கியிருக்காங்களாங்கிறத இதை மட்டும் சொல்லிட்டு நான் என்னோட உரையை, சிற்றுரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். அகத்தியர் கடல் குடித்த கதை, குடமுனிவர் வரலாறு, கடல் சாகரமென பாடல், நக்கீரர் அரணார் கதை, மன்மதன் நீரா இறைமை, கடுவுண்ட கண்டர், சிவபிரவான் பிச்சாண்ட மூர்த்தியுடைய அவனுடைய நிலையாமை, வடகோடு தென்கோடு சமமானது, இந்திரன் முடிமேல் வலை எரிந்தது, இந்திரன் வேடனாகியது, ஹரிச்சந்திரனுடைய வாய்மை, விந்தமடக்கிய வரலாறு, விந்திய மலை, இந்திரன் ஆயிரங்கண்ணன் ஆனது, மலைச்சிறகரியமை, உஷையின் தோழி சித்திர ரேகை, யாத்திரைக்காரர் சோறு பொங்கியது, கஜேந்திரன் வரலாறு, துரோபதை வழி வரலாறு, மார்க்கண்டேயன் வரலாறு என இத்தனை வரலாறுகளையும் தன்னுடைய நாடகத்திலையும் தன்னுடைய படைப்புகளையும் உள்ளடக்கி வரலாற்றையும் அவ்வளோ தூரம் உலகத்துக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதுல அவரை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கும் வாய்மொழி கேட்டதற்கும் இந்த தமிழ் முழக்க பேரவைக்கும் இந்த சைவ சபைக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அருமையாக நிறைய குறிப்புகளை தந்தார்கள். அதுவும் மனோன்மணியம் என்ற பெயர் அந்த நாடகத்தில் உள்ள அந்த மன்னன் சீவகனோட மகளோட பேர். லிட்டன் பிரபு எழுதிய சீக்கிரட் ஏங்கிற தழுவல் அதெல்லாம் நிறைய சொன்னாங்க. அப்படிப்பட்ட இதில் சுந்தரம் அந்த சுவாமிகள் என்னன்னா அந்த வழி ரகசிய வழியை அமைச்சு கொடுக்க போய் தான் அவன் காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறது அந்த நாடகத்தில் முடியும். கடைசியாக அவர்களுக்கு வள்ளியூர் மரியா கல்லூரியின் பேராசிரியை மகாலட்சுமி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
மகாலட்சுமி மேடம் அங்கே பாருங்க.
அடுத்தபடியாக பட்டுக்கோட்டை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி மூத்த தமிழாசிரியர் திரு இராம வெங்கடாசலம் அவர்கள் பேச அன்போடு அழைக்கிறேன்.